KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி வீடியோ விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரிக்கண்ணும் மயிலக்கண்ணும் ஜோடியாக இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில பூச்சி காளை. இன்றைக்கி சாயந்தரம் விற்பனை, மதியம் விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா 5 விற்பனை பதிவுகள் போட்டிருந்தோம். அதில் வந்து 4 விற்பனை ஆனிச்சுங்க. ஒன்று மட்டும் விற்பனை ஆகாமல் இருக்குதுங்க. அந்த பதிவு இதுலேயும் நம்ம சேர்த்து இணைச்சி போட்டிருக்கிறோங்க. வீடியோ பதிவில் பார்க்குறது நல்ல உடம்புல மறையோடைங்க, நல்ல திமிழ் அமைப்பில் கைகால் ஊக்கத்தில் நல்ல திமிராக இருக்கக்கூடிய கண்ணுங்க, சுழி சுத்தமான கண்ணுங்க. உடம்புல நல்ல பால் மறையோட நல்ல ரட்டத்தை அமைப்பில் சுழி சுத்தமாக நல்ல கைகால் ஊக்கத்தோட நல்ல வாழாக இருக்கத்தோடைங்க. பின்மாடு ஏத்தம் வால் சன்னம் எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய கண்ணுங்க. சுழி சுத்தம் குறைப்பொழுது கழிப்பு சுழி இல்லாமல் இருக்கக்கூடிய கண்ணுங்க. மயில கண்ணு காலை கண்ணுங்க. கண்ணு நல்லா திமிருங்க, சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. வீடியோ பதிவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளியரன்ஸ் இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறோம். அது தனிப்பட்ட முறையில் வேணாலும் வாட்ஸ்அப்பில் வீடியோக்கள் வாங்கி நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாமுங்க. வெயில் அதிகமாக இருந்தனால வந்து பார்த்திங்கன்னா அங்கே வேற ஒரு மொபைல் வந்து வீடியோ எடுத்தோம். இன்றைக்கி வீடியோ இந்த கண்ணுக்கு மட்டும் வீடியோ பதிவு கொஞ்சம் கிளியரன்ஸ் கம்மியாக இருக்குங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணிக்கு வாங்க. கண்ணை நாளைக்கு நீங்கள் நேரில் பார்க்க வர மாதிரி இருந்தாலும் வரலாமுங்க. போடக்கூடிய மாடுகள் கன்றுகள் எது இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் கேட்டுட்டு வாங்க. கண்ணுக்கு வயது ஒரு 8 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நல்ல ரட்டத்து அமைப்பு, கைகால் ஊக்கம், நல்லா திமிரு, நல்ல திமிரில் இருக்கக்கூடிய கண்ணுங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாத கால் கருப்பு இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது 26,000 ரூபாய்ங்க. கண் திமிரில் ஃபோர்ஸில் படபடப்பில் இழுத்து பிடிக்காத அளவுக்கு முடியாத நிற்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா படபடப்பு மிரட்டினோம்னா நல்ல படபடப்பு இருக்கக்கூடிய கன்று. விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவது விற்பனை பதிவை பார்க்குறதுங்க. இன்றைக்கி மதியம் விற்பனை பதிவில் ஒரு செவலை கிடாரி கண்ணோடு ஒரு மாடுங்க, ஒரு செவலை சினை மாடு போட்டிருந்தோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மாத கண்ணோட ஒரு மயிலை மாடு மயிலை கண்ணோட போட்டிருந்தோங்க. அது 3 4மே வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆயிடுச்சு. இந்த ஒரு விற்பனை பதிவில் அந்த 5 விற்பனை பதிவில் இந்த பூச்சிக்காலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18 மாதமான கன்று பல் போடாமல் இருக்குதுன்னு சொல்லி போட்டிருந்தோங்க. இது மட்டும் ஸ்டாக் இருக்குது. இதை மீண்டும் மறு விற்பனை பதிவு வந்து இன்றைக்கி ஈவினிங் பதிவில் போடுறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து நம்ம மதியானம் பார்க்க முடியல, நீங்கள் ஈவினிங் ஏதாவது போடும்போது இது விற்காமல் இருந்ததுன்னா சேர்த்தி போட்டிங்கன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி கேட்குறதுனால நம்ம போடுறோங்க. அப்படி போட்டதில் இந்த வாரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மதியம் விற்பனையாகாமல் நின்ன கன்றுகள் மாலை விற்பனை பதிவுகளாக நம்ம சேர்த்தி போடுறதுனால கண்டிப்பாக வந்து மதியம் பார்க்காதவங்க ஈவினிங் பார்க்குறாங்க. அப்போ வந்து அந்த விற்பனைக்கு உண்டான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது, வாங்குறவங்களுக்கு உண்டான வாய்ப்பும் வந்து கிடைக்குதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விற்பனை பதிவு போட்டிருக்கிறோம். 18 மாதம் ஆன கன்றுங்க, சுழி சுத்தமான கன்று, நல்லா ஹெவி சைஸில் வரும். மற்றபடி கால் கருப்பு எல்லாமே தெளிவாக இருக்குது. தொப்புள் வந்து பார்த்திங்கன்னா ஊடுருவி தொங்குதுங்க. இந்த தொப்புள் வந்து பெரிய கழிப்புக்கு வராது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பின்மாட்டில் வால் சன்னத்துலைங்க நல்லா உருட்டில் பருத்தி கொட்டம் கொஞ்சம் தீவனம் மட தீவனம் இருந்தாலும் தெளிவாக கொடுத்தோம்னா முதுகில் நல்லா சட்டை நல்லா நேர் சட்டமாக வந்து சேர்ந்துருங்க. ஆரம்பத்தில் வந்து அமை தழும்புகள் அப்படிங்கிறது உடம்புல இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காயடிச்சு காது வாட்டி விடும்போது கண்ணை வந்து பெருசாக அது உங்களுக்கு மறைஞ்சு வந்துடும். 18 மாதம் ஆச்சுங்க, இன்னும் பல் போடலை. சைஸில் நல்ல ஹெவி சைஸ் ஆகும். இந்த கிடமாட்டு கன்றுகளுக்கு பூச்சி காளைக்கு வேணுனாலும் கட்டை முகத்தில் நல்ல பெருத்த மாடாக நல்ல பெருங்கண்ணாக உழுகணும்னா இந்த காளையை தேர்வு செய்யலாமுங்க. நேரத்தில் நல்லா டாப் குவாலிட்டியாக நேரத்தில் வந்து சேரும். கால் கருப்பு வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டோட வந்து கால் கருப்புங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க நம்ம கரூரில் பரமத்தியில் தான் இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்க பார்த்துக்கலாமுங்க. விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. மாடு தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா 4 நாள் 8.5 லிட்டர் கறவைங்க. காங்கை மாடு. இன்றைக்கி மாடு வந்து நம்ம காலை வாங்கின இடத்துல தான் வச்சுருக்கிறாங்க. நம்ம 2 ஈத்துக்கு முன்னாடி நம்மளே கொடுத்த மாடுங்க. நல்ல ஹெவி சைஸில் நல்ல பால் வர்க்கத்தில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கிடமாட்டு கன்றுகளுக்கு கொஞ்சம் இறக்கிறதுக்கு உண்டான அதிக அளவில் கேட்குறீங்க, அதுக்கு கொஞ்சம் பயன்படுங்க. சுறுசுறுப்பு படபடப்பு எல்லா திமிரும் இருக்குது. 2 பல் 4 பல் 6 பல்லாம் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃபுட்டு கொடுத்து வளர்த்தணும் அப்படின்னா காலை நல்ல பெருங்காலையாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு எல்லா லட்சணமும் இருக்குதுங்க. விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவுலையும் பாருங்கள். டெய்லியும் வந்து நம்ம ஒரு 5லேருந்து 10 விற்பனை பதிவு போடுறோங்க. மதியம் வந்து பார்த்திங்கன்னா 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ள ஒரு பதிவு போடுறோம். பேலன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் பதிவும் கண்டிப்பாக நம்ம போடுறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காரி கன்று மயில கன்றுங்க. கன்று ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கைகள் ஊக்கம் தெளிவாக இருக்குதுங்க. இரண்டுமே வந்து ஒரே வயசு, ஒரே நீளம், ஒரே உயரத்தில் தெளிவான கன்றுகளுங்க. ரெண்டுக்குமே வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடம் இருக்குங்க. ஒரு கன்று வந்து பார்த்திங்கன்னா காயடிச்சு காது வாட்டி இருக்குது. இன்னொரு கன்று காய் அடிக்காமல் இருக்குதுங்க. ரெண்டுமே ஜோடியாக இருக்கிறதுனால போட்டிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க நீங்கள் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்புனீங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் பாதுகாப்பாக நம்ம வாகன வசதியும் நம்மளே பண்ணி கொடுத்துட்றோமுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா 2 இடத்துல இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பேருந்து நிலையத்திலேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இன்னொரு ஃபார்ம் வந்து கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. கரூர் டு கோயம்புத்தூர் ரோட்டில் ஒரு 10வது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் நிறைய இருக்குங்க. எப்போ வந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 6 கன்றுகள் தஞ்சாவூர்லேருந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கன்றுகள் எடுத்தாங்க. கடலூர்லேருந்து வந்து கோயிலுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 கன்றுகள் எடுத்தாங்க. ஒரு 5 கன்றுகள் வந்து இன்றைக்கி நேரில் வந்து பார்த்து விற்பனை ஆகிருக்குதுங்க. இந்த மாதிரி நீங்களும் நேரில் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக லொக்கேஷன் அனுப்புகிறோம், வாங்க. பேருந்து மூலியமாக வர மாதிரி இருந்தாலும் அனுப்புகிறோமுங்க. நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. நேரில் வரவங்க முன்கூட்டியே ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்துடுங்க. இந்த 2 கன்றுகளுமே நல்லா ஒப்பனைங்க. வருடம் ஒரு வருடம் ஆகுது. ஒரு கன்று காயடிச்சு காது வாட்டி இருக்குதுங்க. ஒரு கன்று வந்து காது வாட்டி காயடிக்காமல் இருக்குது. காயடிச்சு காது வாட்டி ஏற்றி விட சொன்னீங்கனாலும் ஏற்றி விடலாம். மற்றபடி பெருவெட்டு மாட்டில் நல்லா சுழி சுத்தமான மாடு, கையால் ஊக்கத்தில் நல்ல மாடாக வந்து சேருங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 64,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. விலை பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாது. நேரில் வந்து பார்க்குறவங்க நீங்கள் காலையில் 6 மணிலேருந்து என்ன வேணால் வந்து பார்த்துக்கலாமுங்க. கன்று ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் பரமத்தி ஃபார்மில் தான் இருக்குது.
நல்ல தீன் கடிச்சு வாய் கடிச்சுங்க. எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. நம்ம போடக்கூடிய பதிவில் எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஜோடி கண்ணாக போட்டிருக்கிறோம், இதை தனியாக கேட்குறது எப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாங்க. தனித்தனியாக வேணாலும் பிரித்து கொடுக்க முடியும். எந்த பதிவில் எந்த நம்ம ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும், நீங்கள் நம்ம ஏதாவது சொல்ல தவறி இருந்தாலும் கூட, உங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் சரிபார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி கேட்டுக்கலாமுங்க. ஒரு தடவை ஃபோன் எடுக்கலைனாலும் இன்னொரு தடவை ஒரு 10 நிமிஷம் கழித்து கூப்பிட்டு பாருங்கள். ஒருவேளை மறுபடியும் எடுக்கலை அப்படின்னாலும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் போட்டுருங்க. அதே மாதிரி நிறைய வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து கூப்பிட்றவங்க, அதாவது வெளிநாட்டிலேருந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க வெளிநாட்டிலேருந்து நிறைய கூப்பிட்றீங்க. அன்டைமில் உங்களுக்கு கூப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்க முடியலைனாலும் நம்ம ஃபோனை வாட்ஸ்அப் கால் பண்ணும்போது நம்ம அட்டன் பண்ணலைனாலும் அதிலே நீங்கள் ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா தெளிவாக நம்ம உங்களுக்கு உண்டான ரிப்ளை நம்ம கொடுத்துருவோங்க. அதனால் நீங்கள் ஃபோன் எடுக்கலைன்னு நினைக்க வேண்டாம். வாட்ஸ்அப் கால் அப்படிங்கிறத நம்ம எந்நேரம் ஆன்லைனில் கையில் வச்சு எடுக்க முடியாது. வாட்ஸ்அப் கால் பண்ணுறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆன்லைனில் இருந்தால் பண்ணுங்கள். இல்லை ஒரு வாய்ஸ் மெசேஜை போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பார்த்துட்டு நம்ம ரிப்ளை கண்டிப்பாக கொடுக்குறோங்க. டெய்லியும் விற்பனை பதிவில் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.